தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 8, இறை வசனங்கள் 22 முதல் 26 முடிய. அக்காலத்தில் இயேசுவும் சீடர்களும் பெத்சாய்தா வந்தடைந்தார்கள். அப்பொழுது சிலர் பார்வையற்ற ஒருவரை இயேசுவிடம் கொண்டு வந்து அவரை தொடும்படி வேண்டினர். அவர் பார்வையற்றவரது கையை பிடித்து ஊருக்கு வெளியே அழைத்துச் சென்றார். அவருடைய விழிகளில் உமிழ்ந்து கைகளை அவர் மேல் வைத்து, ஏதாவது தெரிகிறதா என்று கேட்டார். அவர் நிமிர்ந்து பார்த்து, மனிதரை பார்க்கிறேன், அவர்கள் மரங்களைப் போல தோன்றுகிறார்கள், ஆனால் நடக்கிறார்கள் என்று சொன்னார். இயேசு மீண்டும் தம் கைகளை அவருடைய கண்களின் மீது வைத்தார். அப்போது அவர் நலமடைந்து முழு பார்வை பெற்று அனைத்தையும் தெளிவாக கண்டார். இயேசு அவரிடம், ஊரில் நுழைய வேண்டாம் என்று கூறி அவரை அவருடைய வீட்டிற்கு அனுப்பிவிட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 6ஆம் வாரம் பிப்ரவரி 19ஆம் தேதி 2025ஆம் வருடம் புதன்கிழமை. இந்த நட்சத்திரத்தில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? பார்வையற்றவருக்கு பார்வை கொடுக்குறாரு. ஓகேங்களா? எவ்வளவோ இந்த காலத்தில் பார்த்தோம்னா எவ்வளவோ கண் பார்வை நிலையங்கள் இருக்குது. ஓகேங்களா? கண் ஹாஸ்பிட்டல்ஸ், ஐ ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து எவ்வளவோ இருக்குது. சித்தாவில் இருக்குது, ஓகேங்களா? நம்ம அலோபதியில் இருக்குது. நிறையா விதத்தில் என்னென்னமோலாம் டெக்னாலஜிலாம் வந்தும் எல்லோரும் என்ன பண்ணுறாங்க? கண்ணு கோளாறோட தான் சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? எல்லாருக்குமே தெரியும், நேச்சுரலாக ஃபுட்டு சாப்பிட்டோம்னா கண்ணுக்கு நல்லது, உடம்புக்கே நல்லது அப்படின்னு தெரியும். தெரிஞ்சும் அவங்களே என்ன பண்ணிக்கிறாங்க? கண்ணை கெடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? நம்மளும் அப்படி தான். நம்ம வாழ்க்கையில் தேவையற்ற விஷயங்களில் வந்து நம்ம கண்ணை வந்து கெடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ ஏசப்பா தான் வந்து நம்ம கண்ணை ஆசீர்வதிச்சா மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்முடைய பார்வை வந்து கடவுளை நோக்கிய பார்வையாக இருக்கும். அப்போ தான் அவர் ஆசீர்வதிச்சிருக்காருன்னு அர்த்தம். இல்லைன்னா நம்ம என்ன தான், நம்மளாம் குருடர்களாக தான் சுற்றிட்டு இருக்கோம்னு அர்த்தம். இது வரைக்கும் நம்ம இயேசுவை தேடலை அப்படின்னா, இயேசுவை பார்க்கல அப்படின்னா நம்மளாம் யார்? குருடர்கள். நாமளும் போய் இயேசப்பிட்ட வேண்டணும், அப்பா அப்பா என் கண்ணை சரி பண்ணுங்கப்பான்னு சொல்லி வேண்டணும். நம்மளால் முடியாது. அதனால தான் பாருங்கள், அவரை கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி நம்மளையும் சில பேர் கூட்டிகிட்டு போய் ஏசப்பாட்ட ஒப்படைச்சாதான் நமக்கு என்ன பண்ணுவோம், நம்முடைய கண் பார்வை மீண்டும் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் இல்லைனா நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு கண் பார்வை இயேசுவின் மூலமாக கிடைக்க ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் சொன்ன கண் பார்வை எது அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.